என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். உன் மனதிற்குள் இருக்கும் குழப்பங்களையும் சொல்ல முடியாத வேதனைகளையும் நான் அறிவேன். இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ உணர வேண்டும். பல நேரங்களில் ஏன் எனக்கு மட்டும் இந்த சோதனை, ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு போராட்டங்கள் என்று நீ கண்ணீரோடு கேட்ட கேள்விகள் ஒவ்வொன்றும் என் காதுகளில் விழுந்தன. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். நீ தனிமையில் அழுது கொண்டிருந்த இரவுகளில் உனக்கு தெரியாமலேயே உன் அருகில் அமர்ந்து உன்னை தேற்றிக் கொண்டிருந்தேன். என் அன்பு மகனே, மகளே, நீ செய்யும் தவறுகளைக் கண்டு நான் உன்னை வெறுப்பவன் அல்ல. மாறாக உன்னை என் மார்போடு அணைத்துக் கொள்ள காத்திருக்கும் தகப்பன் நான். உன்னுடைய கடந்த கால தவறுகளோ தோல்விகளோ என்னுடைய அன்பை உன்னிடமிருந்து பிரிக்க முடியாது. நீ என் பார்வையில் விலையேற பெற்றவன். இந்த உலகிலுள்ள மற்றெல்லாவற்றையும் விட நீ எனக்கு முக்கியமானவன். இன்று உன் கவலைகள் அனைத்தையும் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. நான் உன்னை தாங்கிக் கொள்ளவும் புதிய பாதையில் நடத்தவும் தயாராக இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் தற்போது நடக்கும் போராட்டங்களைக் கண்டு நீ சோர்ந்து போயிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கம் நெருப்பில் புடமிடப்படுவது போல உன் வாழ்க்கை இப்போது செம்மைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கமான சூழ்நிலைகள் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னை உருவாக்குவதற்காகவே அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஒரு சிற்பி எப்படி வேண்டாத கற்களை செதுக்கி ஒரு அழகான சிலையை உருவாக்குகிறானோ, அதே போல நானும் உன் வாழ்க்கையில் வேண்டாத கசப்பான அனுபவங்களை நீக்கி உன்னை ஒரு தலைசிறந்த படைப்பாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். இப்போதைக்கு வலி அதிகமாக இருக்கலாம், பாதை கடினமாக தோன்றலாம். ஆனால் இந்த இருண்ட குகையின் முடிவில் ஒரு பெரிய வெளிச்சம் உனக்காக காத்திருக்கிறது. நீ இழந்து போனது எதுவாக இருந்தாலும் அதைவிட பல மடங்கு மேலானதை நான் உனக்காக ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறேன். உன் பொறுமைக்குரிய பலன் நிச்சயம் உண்டு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை விரைவில் ஒரு பெரிய சாட்சியாக மாறப்போகிறது. பலர் உன்னை விட்டு விலகிச் சென்றிருக்கலாம். நீ நம்பியவர்கள் உன்னை ஏமாற்றியிருக்கலாம். எனக்கு உதவ யாருமில்லை என்ற ஏக்கம் உன் நெஞ்சில் பாரமாக அழுத்துகிறதல்லவா? கவலைப்படாதே. மனிதர்கள் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் தாயின் கருவில் நீ உருவாகும் முன்னரே உன்னை நான் அறிவேன். உன் பெயரை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். உலகம் உன்னை ஒதுக்கித் தள்ளும்போது நான் உன்னை அரவணைக்கிறேன். நீ தனிமையில் நடப்பதாக நினைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் நிழலாக தொடர்கிறேன். உன் பாரங்களை சுமக்கத் தெரியாமல் நீ தவிக்கும்போது உனக்காக அந்த பாரங்களை சுமக்க நான் இருக்கிறேன்.
உன் வலிகளை என்னிடம் கொடுத்துவிடு. உன் கண்ணீரை துடைக்க என் கரம் எப்போதும் நீண்டிருக்கிறது. நீ தேடும் உண்மையான அன்பும் நிம்மதியும் என்னிடத்தில் மட்டுமே உண்டு. என் அன்பை ருசித்துப் பார். அது உன் காயங்கள் அனைத்தையும் ஆற்றும் வல்லமை கொண்டது. நீ தனியாள் அல்ல. சர்வ வல்லமையுள்ள என் துணை உனக்கு உண்டு.
நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உன்னை நிம்மதியாக உறங்க விடாமல் செய்கிறது. எதிர்காலத்தைப் பற்றிய நிச்சயமற்ற தன்மை உன் மனதை அரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தை இதுதான்: கலங்காதே. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நாளைக்கான தேவைகளை நினைத்து நீ ஏன் வருந்த வேண்டும்? வானத்து பறவைகளைப் பார். அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை. ஆனாலும் அவற்றை நான் போஷிக்கிறேன். அவற்றை விட நீ எனக்கு மிகவும் விசேஷமானவன் அல்லவா? உன் தேவைகள் என்னவென்று நீ கேட்பதற்கு முன்னரே நான் அறிவேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தேவையும் சரியான நேரத்தில் சந்திக்கப்படும். கடன் பிரச்சனைகளோ, உடல்நலக் குறைவோ, குடும்ப பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் அவை எனக்கு பெரியதல்ல. என் ஒரு வார்த்தை போதும், உன் சூழ்நிலைகள் தலைகீழாக மாறும். எனவே வீண் கவலைகளை விட்டுவிட்டு என் மீது முழு நம்பிக்கையாயிரு. உன் பாரத்தை என் தோளில் இறக்கி வை. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். உன்னை சுற்றி எதிரிகள் இருக்கலாம், உனக்கு எதிராக பேசுபவர்கள் இருக்கலாம். அவர்கள் உருவாக்கும் சதித்திட்டங்களைக் கண்டு நீ பயப்படத் தேவையில்லை. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். என் பாதுகாப்பு வேலி உன்னைச் சுற்றிலும் இருக்கிறது. சிங்கங்களின் கெபிக்குள் தானியேல் பாதுகாக்கப்பட்டது போல, எரிகிற நெருப்பில் 3 வாலிபர்கள் பாதுகாக்கப்பட்டது போல, எத்தனையோ ஆபத்துகளின் மத்தியிலும் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வளர்ச்சியை தடுக்க நினைப்பவர்கள் என் ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. அவர்கள் தோண்டி வைத்த குழியில் அவர்களே விழுவார்கள். நீ செய்ய வேண்டியதெல்லாம் அமைதியாக இருந்து என் செயல்களை வேடிக்கை பார்ப்பது மட்டுமே. எனக்காக காத்திரு, நான் உனக்காக யுத்தம் செய்வேன். உன் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க நினைப்பவர்கள் முன்பாக நான் உன்னை தலைநிமிரச் செய்வேன். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பாகவே நான் உன்னை உயர்த்துறேன். என் கரம் உன் மீது இருக்கும் வரை எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகள் உன்னை இன்னும் வேட்டையாடிக் கொண்டிருக்கின்றன. செய்த தவறுகள், பட்ட அவமானங்கள், இழந்த வாய்ப்புகள் போன்றவை உன் மனதிரையில் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. என்னால் இனி மீள முடியுமா என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். பழையன கழிந்துவிட்டன, எல்லாம் புதிதாயின. உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. உன் காயங்கள் ஆழமாக இருந்தாலும் என் மருந்து அதைவிட வல்லமை வாய்ந்தது. உடைந்த உள்ளத்தோடு நீ என்னிடம் வரும்போது நான் உன்னை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்துவேன். உன் வாழ்க்கையின் உடைந்த துண்டுகளை ஒன்று சேர்த்து யாரும் நினைத்து பார்க்காத ஒரு அழகான ஓவியமாக மாற்ற என்னால் முடியும். எனவே கடந்த காலத்தை சுமந்து கொண்டு திரியாதே. மன்னிப்பு என்னும் விடுதலையை நீ பெற்றுக்கொள். உன்னை வருத்தியவர்களையும் மன்னித்து விடு. அது உனக்கு ஒரு புதிய விடுதலையை தரும். உன் வாழ்க்கை நூல் அறுந்து போகவில்லை. நான் அதை முடிச்சு போட்டு இன்னும் அழகாக பின்னப் போகிறேன்.
பணப்பற்றாக்குறை உன்னை மிகவும் பாதிக்கிறது என்பதை நான் அறிவேன். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லை என்றும், கையில் வாங்கும் பணம் கரைந்து போகிறது என்றும் நீ வருந்துகிறாய். ஆனால் உன் வறட்சி காலம் முடியப் போகிறது. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் உன் மீது ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுவேன். உன் வெறுமையான பாத்திரங்கள் நிரம்பி வழியும் காலம் வந்துவிட்டது. நீ கடன் வாங்கும் நிலையிலிருந்து அநேகருக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உன்னை உயர்த்துவேன். உன் தொழில், வேலை, வியாபாரம் அனைத்திலும் என் கரம் இருக்கும். இதுவரை நீ சந்தித்த நஷ்டங்கள் அனைத்தும் இரட்டிப்பான லாபமாக திரும்ப வரும். பஞ்ச காலத்திலும் நான் உன்னை திருப்தியாக்குவேன். என் வார்த்தையை நம்பு. உனக்கான நிதி ஆதாரங்களை நான் எதிர்பாராத விதங்களில் திறந்து தருவேன். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசிர்வதிப்பேன். நீ தொடுவதெல்லாம் பொன்னாகும் காலம் இது. தரித்திரம் இனி உன் வாசலில் நிற்பதில்லை. செழிப்பு உன் வீட்டில் தங்கும். உன் குடும்பத்திலும் உறவுகளிலும் உள்ள விரிசல்கள் உன்னை நோகடிக்கின்றன. சமாதானம் இல்லாமல் தவிக்கிறாய். ஆனால் விரைவில் உன் குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை நான் கட்டளையிடுவேன். பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேரும். கணவன் மனைவிக்குள் இருந்த கசப்புகள் நீங்கி அன்பு பெருகும். உன் பிள்ளைகள் என் ஆசீர்வாதத்தை பெற்று உனக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவார்கள். எந்த வீடு சண்டையும் சச்சரவுமாக இருந்ததோ அதே வீடு மகிழ்ச்சியின் ஆரவாரத்தால் நிரம்பும். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே இருந்த இடைவெளி மறையும். உன் உறவினர்கள் மத்தியில் நீ ஒரு சமாதானத்தின் தூதுவனாக இருப்பாய். நான் குடும்பங்களை உருவாக்குகிறவன், சிதறடிக்கிறவன் அல்ல. உன் குடும்பத்தின் மீது போடப்பட்டிருந்த சாபங்கள், கட்டுகள் அனைத்தும் இன்றுடன் முறிக்கப்படுகின்றன. என் அன்பு என்னும் கயிற்றால் உங்கள் அனைவரையும் இணைப்பேன். ஒருவருக்கொருவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்போடு வாழும் இருதயத்தை நான் உங்களுக்கு தருவேன். உன் வீடு ஒரு குட்டி பரலோகமாக மாறப்போகிறது. எப்போது என் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்று நீ பொறுமை இழந்து காணப்படுகிறாய். என் அன்பு மகனே, மகளே, எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. நான் தாமதிப்பது உன்னை நிராகரிப்பதற்காக அல்ல, உனக்கு சிறந்ததை தருவதற்காகவே. அவசரப்பட்டு பறிக்கும் கனி புளிக்கும், ஆனால் காத்திருந்து பறிக்கும் கனி இனிக்கும். நான் உனக்காக வைத்திருக்கும் நேரம் மிக சரியானது. நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமான நன்மைகளை நான் செய்வேன். ஆபிரகாம் காத்திருந்தான், ஈசாக்கை பெற்றான். யோசேப்பு காத்திருந்தான், எகிப்தின் அதிபதியானான். உன் காத்திருப்பு ஒருபோதும் வீணாகாது. இந்த இடைப்பட்ட காலத்தில் உன் விசுவாசத்தை பலப்படுத்திக் கொள், உன் குணத்தை வளர்த்துக்கொள். நான் திரைமறைவில் உனக்காக பெரிய காரியங்களை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறேன். மேகம் கூடினால் மழை வருவது எவ்வளவு நிச்சயமோ அப்படியே என் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதும் நிச்சயம். சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு காத்திரு. நீ எதிர்பார்க்கும் அந்த அற்புதம் மிக விரைவில் உன் வாசலை தட்டும்.
பயம் என்பது பிசாசு உன் காதில் ஓதும் பொய். உன்னால் முடியாது, நீ தோற்றுப் போவாய், உனக்கு யாரும் இல்லை என்று பயம் உன்னை அச்சுறுத்தும். ஆனால் நான் உனக்கு தந்திருப்பது பயமுள்ள ஆவியை அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே தந்திருக்கிறேன். இருளைக் கண்டு பயப்படாதே, ஏனெனில் நான் உன் ஒளியாக இருக்கிறேன். புயலைக் கண்டு அஞ்சாதே, ஏனெனில் நான் உன் படகில் இருக்கிறேன்.
பயம் உன் முன்னேற்றத்தை தடுக்கும் ஒரு தடைக்கல். அதை விசுவாசம் என்னும் காலால் எட்டி உதைத்துவிடு. சிங்கத்தின் கர்ஜனையைப் போல பிரச்சனைகள் வந்தாலும் யூத ராஜசிங்கமான நான் உனக்கு முன்னால் செல்கிறேன். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நீ பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டாம். என் கோலும் என் தடியும் உன்னை தேற்றும். இனி பயந்து நடுங்குவது உன் வேலையல்ல, துணிந்து நிற்பதே உன் அடையாளம். இன்று முதல் பயத்தை உன் அகராதியிலிருந்து நீக்கிவிடு. தைரியமாக இரு. நான் உலகத்தை ஜெயித்தது போல நீயும் ஜெயிப்பாய். உன் சரீரத்தில் உள்ள பலவீனங்களையும் நோய்களையும் கண்டு சோர்ந்து போகாதே. நான் உன் பரிகாரி. என் தழும்புகளால் நீ குணமாகிறாய். மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம், மருந்துகள் வேலை செய்யாமல் போகலாம். ஆனால் என் வார்த்தை உயிருள்ளது. அது உனக்கு ஆரோக்கியம் தரும் மருந்து. உன் எலும்புகளுக்கு ஊனையும் நரம்புகளுக்கு பலத்தையும் நான் கட்டளையிடுவேன். நீண்ட நாட்களாக உன்னை வாட்டி வதைக்கும் வியாதிகள் வேரோடு பிடுங்கி எறியப்படும். உன் இளமை கழுகை போல புதிதாக்கப்படும். நீ படுக்கையில் முடங்கி கிடப்பது என் சித்தமல்ல. நீ எழுந்து நடப்பதும் ஓடுவதும் எனக்கு ஊழியம் செய்வதுமே என் விருப்பம். உனக்குள் இருக்கும் ஜீவன் என்னுடையது. எந்த நோய்க்கிருமிக்கும் உன் உடலை அழிக்க அதிகாரமில்லை. இன்றே ஒரு தெய்வீக சுகம் உன் சரீரத்தில் பாய்வதை நீ உணருவாய். மருத்துவ அறிக்கைகள் மாறும். நீ முழுமையான ஆரோக்கியத்தோடு நீண்ட நாட்கள் வாழ்ந்து என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய். இது என் வாக்குறுதி. இதுவரை உன் வாழ்க்கையில் கதவுகள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருப்பதாக நீ உணர்கிறாய். எங்கு சென்றாலும் தடை, ஏமாற்றம். ஆனால் இதோ நான் உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அதை ஒருவனும் பூட்ட முடியாது. உனக்கான புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையும். உன் திறமைகளை உலகம் அங்கீகரிக்கும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை மூலையில் உட்கார வைக்கப்பட்ட நீ இனி மேடையில் உயர்த்தப்படுவாய். உன்னை நிராகரித்த அதே இடத்திலேயே உன்னை தேடி வந்து மாலையிடுவார்கள். நான் தரும் வாய்ப்புகள் உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் விழிப்புடன் இருந்து நான் காட்டும் பாதையில் நடப்பது மட்டுமே. உன் கண்கள் ஆச்சரியமானவற்றைக் காணும். புதிய மனிதர்கள், புதிய தொடர்புகள், புதிய சூழ்நிலைகள் உன் வளர்ச்சிக்கு துணை நிற்கும். உன் எல்லைகளை நான் விசாலமாக்குவேன். நீ குறுகிப் போவதில்லை, பெருகிப் போவாய். இவ்வுலக ஆசீர்வாதங்களை விட உன் ஆத்துமாவின் செழிப்பே எனக்கு முக்கியம். நீ என்னோடு இன்னும் நெருங்கி வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் உன் நேரத்தை செலவிடு. அதுவே உனக்கு உண்மையான பலத்தை தரும். உலகம் தரும் சமாதானம் தற்காலிகமானது. நான் தரும் சமாதானம் நிரந்தரமானது.
என்னோடு உறவாடுவதற்கு நேரத்தை ஒதுக்கு. உன் கவலைகளை என்னிடம் பேசு. உன் மகிழ்ச்சியை என்னிடம் பகிர்ந்து கொள். ஒரு நண்பனைப் போல என்னிடம் பழகு. நீ என்னோடு நடக்கும்போது உன் பாதை தெளிவாகும். என் வார்த்தை உன் கால்களுக்கு தீபமும் உன் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. ஆவியின் கனிகளால் உன் வாழ்க்கை நிரம்பட்டும். அன்பு, சந்தோஷம், சமாதானம் உனக்குள் ஊற்றெடுக்கட்டும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மட்டுமல்லாமல் ஆசீர்வாதத்தின் கால்வாயாகவும் மாற வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் மூலம் அநேகர் என் அன்பை அறிந்து கொள்ள வேண்டும். உன் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுவதாக. உன் வாழ்க்கையில் தேங்கி நிற்கும் ஆசீர்வாதங்களுக்கு ஒரு முக்கிய காரணம் மன்னிக்காத சுபாவம். உனக்கு துரோகம் செய்தவர்களையும் உன்னை நோகடித்தவர்களையும் மன்னிப்பது கடினம்தான். ஆனால் நீ அவர்களை மன்னிக்கும்போது நீ சிறையிலிருந்து விடுபடுகிறாய். கசப்பு என்னும் விஷம் உன்னைத்தான் அழிக்கிறது. அதை இன்றே துப்பிவிடு. நான் உன்னுடைய அநேக பாவங்களை மன்னிக்கவில்லையா? அதுபோல நீயும் மற்றவர்களை மன்னித்துவிடு. பழிவாங்குதல் எனக்குரியது, நான் பார்த்துக் கொள்வேன். நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள். உன் எதிரிகளுக்காகவும் ஜெபிக்கும் மேலான உள்ளத்தை நான் உனக்கு தருவேன். அதுவே உண்மையான வெற்றி. நீ மன்னிக்கும்போது பரலோகம் உன்னை ஆசிர்வதிக்க திறக்கப்படுகிறது. உன் ஜெபங்களுக்கு தடையாயிருக்கும் பகையை அகற்றிவிடு. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அந்த பாக்கியத்தை நீ பெற்றுக்கொள். பாரமற்ற லேசான இதயத்தோடு வாழ்வது எவ்வளவு சுகமானது என்பதை நீ உணருவாய். உலகம் உன்னை தாழ்வாக பேசலாம், நீ எதற்கும் லாயக்கில்லை என்று சொல்லலாம். ஆனால் என் பார்வையில் நீ ஒரு ராஜரீகமானவன். நான் உன்னை என் சாயலாக படைத்திருக்கிறேன். உனக்குள் இருக்கும் திறமைகள் அபாரமானவை. உன்னை நீயே தாழ்வாக எடை போடாதே. உனக்குள் இருக்கும் விதை ஒரு பெரிய விருட்சமாக மாறும் வல்லமை கொண்டது. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து சோர்ந்து போகாதே. உன் ஓட்டம் தனித்துவமானது, உன் பாதை தனித்துவமானது. உனக்கென்று நான் வைத்திருக்கும் நோக்கம் பெரியது. எழுந்து நில், கண்ணாடியில் உன்னை பார். நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நான் சாதனையாளன் என்று சொல். உன் சுய மதிப்பை யாரையும் குறைக்க விடாதே. நீ சாதாரணமானவன் அல்ல, சரித்திரம் படைக்கப் பிறந்தவன். உன் தாழ்வு மனப்பான்மையை உதறித் தள்ளு. என் ஆவி உன்னுக்குள் இருக்கிறது, அது உன்னை தலைநிமிரச் செய்யும். நீ தோற்பதற்காக பிறந்தவன் அல்ல, ஜெயிப்பதற்காகவே பிறந்தவன். கிடைக்காததையே நினைத்து வருந்தாமல் கிடைத்தவற்றுக்காக நன்றி சொல்ல பழகு. நன்றி செலுத்துதல் ஆசிர்வாதத்தின் திறவுகோல். சிறிய காரியங்களில் நீ உண்மையுள்ளவனாயிருந்தால் பெரிய காரியங்களுக்கு உன்னை அதிபதியாக்குவேன். இன்று உனக்கு இருக்கும் உறவு, உடை, இருப்பிடம், குடும்பம், சுகம் அனைத்திற்கும் நன்றி சொல். எத்தனையோ பேர் இது இல்லாமல் தவிக்கிறார்கள். நீ நன்றி சொல்ல சொல்ல உன் வாழ்க்கை இன்னும் செழிக்கும். குறைவுகளை பார்க்காதே, நிறைவுகளை பார். முறுமுறுப்பு ஆசிர்வாதத்தை தடுக்கும், துதியோ ஆசிர்வாதத்தை பெருக்கும். ஒவ்வொரு நாளும் விடியும் போது இன்று ஒரு நல்ல நாள், கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று நன்றி சொல். எரிகோ மதில்கள் துதியின் சத்தத்தால் இடிந்து விழுந்தது போல உன் பிரச்சனைகளின் மதில்கள் உன் நன்றி அறிதலால் இடிந்து விழும். உன் நாவில் எப்போதும் துதி இருக்கட்டும். அது சாத்தானை விரட்டும் ஆயுதம். மகிழ்ச்சியான இதயம் முகமலர்ச்சியை தரும். இறுதியாக நான் உனக்கு சொல்லும் வாக்குத்தத்தம் இதுவே: நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. மலைகள் விலகலாம், பர்வதங்கள் பெயர்க்கப்படலாம், ஆனால் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. உன் கண்ணீரின் காலம் முடிந்தது. இனி மகிழ்ச்சியின் காலம் ஆரம்பம். உன் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை தருவேன். உன் தலையை தைலத்தால் அபிஷேகம் பண்ணுவேன். உன் பாத்திரம் நிரம்பி வழியும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். நீ தொடுவதெல்லாம் துலங்கும். உன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, சர்வ வல்லமையுள்ள என் வாயிலிருந்து புறப்பட்ட சத்தியம். இதை விசுவாசிப்பவன் பாக்கியவான். இன்றே, இப்பொழுதே இந்த ஆசீர்வாதங்களை உன் கரங்களில் பெற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் தொடங்கிவிட்டது. என் அன்பு குழந்தையே, இவ்வளவு நேரம் என் வார்த்தைகளை கேட்ட உன் உள்ளம் அமைதியடைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போது நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் சமாதானம் உன் இதயத்தையும் சிந்தையையும் ஆளுமை செய்யட்டும். எந்த தீங்கும் உன்னை அணுகாதபடி என் தூதர்கள் உன்னை சுற்றிலும் பாளையம் இறங்கட்டும். உன் குடும்பம், தொழில், எதிர்காலம் அனைத்தையும் என் இரத்தக் கோட்டைக்குள் வைத்து பாதுகாக்கிறேன். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ போக்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வரத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கர்த்தராகிய நான் உன் மேய்ப்பராக இருக்கிறேன். உனக்கு தாழ்ச்சி அடையாது. தைரியமாக செல். உலகத்தை வெல்லும் விசுவாசம் உனக்கு உண்டு. நான் உன்னோடு இருக்கிறேன். இதுவே உனக்கு போதுமானது. என் அன்பு எப்போதும் உன்னை சூழ்ந்திருக்கும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வில்.